Hello friends, வணக்கம் and welcome to Karthikha channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு DIML video தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். லாஸ்ட் லைஃப்ல இந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு நீங்க வந்து ஃபுல் வியூ காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ கேட்டிருந்தவங்களுக்காக ஒரு லுக் காமிக்கிறேன் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பஜாரில் நான் வாங்கியிருந்த டாப் தான், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியாலா பேண்ட். அந்த பட்டியாலா பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனியன் மெட்டீரியல் இருக்கக்கூடியது, ரொம்ப அழகாக இருக்கும். அவுட்டர் சைட்ஸில் வந்து ஃப்ரில்ஸ் இருக்க மாதிரியான பேண்ட் அது. ஸோ மார்னிங் வந்து என்னுடைய கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நம்ம கிச்சன் வந்து இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீனாக இருந்துச்சு. எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சியாச்சு. ஷர்வினுக்கு வந்து ப்ரஷ்லாம் பண்ணிவிட்டு நான் பால் கொடுத்துட்டேன். என் ஹஸ்பண்டும் பாலில் கலந்து என்ன குடிக்கணுமோ குடிச்சிட்டாங்க. ஷர்வினுக்கு எப்பவுமே ஆரஞ்சு சட்னி தான் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும். நைட்டே நான் வந்து ஆரஞ்சு சட்னி ப்ரிப்பேர் பண்ணி வச்சது எக்ஸ்ட்ராவாக இருக்குது. நான் ஸ்டீம் பண்ணி நல்லா வந்து அதை சூடு பண்ணி வச்சுருவேன். கட்டிங் போர்டெலாம் நான் தயாராக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெஜ்ஜீஸ்லாம் கட் பண்ணிக்கிட்டே வேலையை செஞ்சோம் அப்படின்னாக்கா வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியுமே அப்படின்றதுக்காக. என்ன கொதிச்சுட்டு இருக்க ஸ்டவ்லன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சியும் பட்டையும் கொதிச்சுட்டு இருக்கு. ஒரு 250 ml of water வந்து 200 ml தண்ணியாக சுண்டுற வரைக்கும் நான் கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் வந்து தேனும் லெமனும் கலந்து குடிக்கிறேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ட்ரிங்க் குடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை வேக வச்சுட்ருக்கேன். நான் கோல்டு அப்போ இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். தயவு செய்து தயவு செய்து சாரி சொல்லிக்கிறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. டைம் ஆயிடுச்சு, நம்ம ஷர்வினுக்கு டிஃபன் செய்ய வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கடகடன்னு கிளம்பணும், ஐ மீன் கிளப்பி விடணும். ஹால்லாம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஷர்வினை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் நான் க்ளீனிங்கே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ க்ளீனிங்க்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளே என்னெல்லாம் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷர்வினை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் என் ஹஸ்பண்ட் கிட்ட ஹெல்ப் கேட்டால் அவர் பண்ணிட்டு இருக்காரு. நான் ஷூட் பண்ணுறதுனால சுண்டல் வந்து தயார் பண்ணிட்டேன், லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் அண்ட் கேரட்டை வந்து கொடுக்க போகிறேன் ஷர்வின் குட்டிக்கு. உங்களுடைய குழந்தைக்கு தயவு செய்து எவ்வளோ பெரிய ஸ்கூலில் படித்தாலுமே நீங்கள் வந்து டெய்லி ஒரு வகையான சுண்டல், வெஜ்ஜீஸ், வெஜிடபிள்ஸ் இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் கொடுங்க. எள்ளு உருண்டை, வேர்க்கடலை பர்ஃபி இதெல்லாம் கொடுங்க. சப்போஸ் ஸ்நாக்ஸில் கொடுக்க முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி அவங்களுடைய உணவில் இதெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குழந்தைக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்நாக்ஸ்க்கு நிறைய பேர் டிப்ஸ் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் சொல்கிறேன். நான் வந்து ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயங்கள் பேக் பண்ணுவேன். பேக் பண்ணாத அன்னைக்கு மத்தியானம் நான் அதெல்லாம் ஃபுட்டில் சேர்த்துருவேன். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டேன். வாட்டர் பாட்டில்லாம் வாஷ் பண்ணி எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. ஷர்வினியும் ரெடி பண்ணியாச்சு. ஹஸ்பண்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு தான், because shoot பண்ணுறதுனால. உருளைக்கிழங்கு, குடமிளகாய், பீன்ஸ், கேரட்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கட் பண்ணுறது எப்படி கட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோசைக்கல்ல வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு அது சூடாகிறதுக்குள்ளே கொஞ்சம் கட் பண்ணேன். தோசை சுட்டுக்கிட்டே அப்படியே கட் பண்ணேன். அந்த மாதிரி நான் நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வெஜ்ஜீஸ் அப்படியே கட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
எப்பவுமே நம்ம வந்து கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய பொருளில் வந்து தேனை ஊற்றக்கூடாது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அது எனக்கு எப்படின்னு தெரியல. ஸோ கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய தண்ணியில் வந்து தேனை டைரெக்டாக யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு 2-3 பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதுலேருந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ட்ரிங்கை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆற வச்சுட்டு கொஞ்சம் ஆறிடும் பாருங்க, அந்த மாதிரி ஆறின வெது வெதுப்பு நீரில் தான் தேனும் லெமனும் நான் சேர்க்குறேன். டெய்லி ஏதாவது ஒரு ட்ரிங்க் குடிப்பேன். நான் வந்து வெயிட் லாஸ் ஜேர்னியில் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து நான் ஒரு ஒரு நாளைக்கு என்னென்ன ட்ரிங்க் குடிக்கிறேன்றதை டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ட்ரிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டே சிப் பண்ணி சிப் பண்ணி பொறுமையாக குடிச்சிக்கிட்டே ஷர்வினுக்கு வந்து ஊட்டி விட்டு கிளப்பி விட்டாச்சு. ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு, நான் வந்து குளிச்சுட்டு சாமி பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். தேவையான தாளிப்புலாம் போட்டுட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வெஜ்ஜீஸ்லாம் சேர்த்துக்கிறேன். நம்ம நான்வெஜ்க்கெலாம் எப்படி செய்வோம், எவ்வளோ ரைஸ் எடுக்கிறோமோ அவ்வளோ மீட் எடுப்போம் இல்லையா, அதே மாதிரியே எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அவ்வளோ வெஜ்ஜீஸ் எடுத்துக்கோங்க. காய்கறிகளை தனியாக பொரியலாவோ வறுவலாவோ குழந்தைங்க கிட்ட கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த வெஜிடபிள் ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக நம்ம செய்யலாம். நார்மல் வெஜிடபிள் ரைஸாக செய்யலாம், ஃப்ரைட் ரைஸாக செய்யலாம், பிரியாணியாக செய்யலாம். நார்மல் ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் குடமிளகாய் காரத்தில், காஞ்ச மிளகாய் காரத்தில், பச்சை மிளகாய் காரத்தில், சிவப்பு மிளகாய் தூள் காரத்தில், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் செய்யலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமாக குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லா காய்கறிகளும் ஒரே ரைஸில் சேர்ந்ததுனால குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியாக இருக்கும். நான் வாரத்தில் ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் செஞ்சுருவேன். ஸோ காய்கறிகள் சேர்த்துட்டு காரம்லாம் சேர்த்துட்டு ரைஸ் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து பொன்னி அரிசியில் தான் நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் செய்கிறேன். ஸோ பொன்னி அரிசிக்கு தேவையான தண்ணி வச்சு நல்லா தலபுலன்னு கொதிச்ச உடனே க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட போகிறேன். கரெக்டாக நான் இதை செஞ்சு முடிச்சு ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் கழிச்சு ஷர்வின் வர டைம் ஆயிடுச்சு எனக்கு. ஷர்வின் வந்ததுக்கப்புறம் ஷர்வினோட விளையாடிட்டு ஷர்வினோட சேர்ந்து நாங்களும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கு, பர்ச்சேஸ்க்கு போகலாம்னு இருக்கோம். ஸோ ஷர்வினை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், நல்லா அப்படியே பொல பொலன்னு உங்களுக்கு உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ரைஸ் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். காரமாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இல்லைங்க, நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. ஸோ சாதாரண வெஜிடபிள் ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டிஸில் சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுத்தாலே டேஸ்ட்டு, கலர், டெக்ஸ்டர் எல்லாமே மாறிடும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு வீடியோலேயே ஒரு சின்ன சின்ன இன்க்ரீடியன்ஸை மாற்றுறதுனால டேஸ்ட்டு அண்ட் லுக் அண்ட் ஃபீல்லாம் எப்படி மாறுது, என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள் ரைஸஸ் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரே வீடியோவில் ஒரு 2-3 ரைஸ் செஞ்சு காமிக்கிறேன் ஃப்யூச்சரில். நல்லா பொல பொலன்னு கொதிக்க கொதிக்க தயாராகிடுச்சு. ஷர்வின் குட்டி வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம். நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேனே, ஸோ that உங்களுக்கு தெரியும். தூரத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு டார்க் கலரில் தெரியுது, அது வீடியோவுடைய குவாலிட்டினாலன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஷர்வின் வந்தார். ஸ்கூலில் என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் நேரம் குழந்தையோட பேசினேன். டெய்லி உங்கள் குழந்தையோட வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, பேசுங்க கொஞ்ச நேரம் குழந்தைங்க கூட. ஸோ இந்த மாதிரி ரைஸ்லாம் சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டில் குழந்தைய தூங்க வச்சுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் வெளியில்.
பர்ச்சேஸ்க்காக போயிருந்தோம். சரவணா ஸ்டோர்ஸ் பாடிக்கு தான் போயிருந்தோம். அங்கே தேவையான பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். இந்த சாரி பார்த்தோன்னே இந்த கவுண்டரை விட்டு நகர எனக்கு மனசே வரலை. உடனே கிவ் அவே ஞாபகம் வந்துச்சு. உடனே நான் வந்து அன்னைக்கு ஓகே கிவ் அவே சாரீஸை சூஸ் பண்ணலாமே ஜி ப்ளீஸ் ஜி அப்படின்னு நானும் என் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ணோம். ஆமாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு அவரும் சொன்னார். இதே வெரைட்டிஸில் என்னென்னலாம் இருக்குது இதே ரேஞ்சில் காமிங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் எடுத்து போட சொல்லி நாங்கள் ஒரு 15 சாரீஸ் எடுத்து அந்த 15 சாரீஸ்லேருந்து ஒரு 5 சாரீஸை நாங்கள் வந்து செக்ரிகேட் பண்ணி தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். ஸோ அந்த 5 சாரீஸ் என்னென்ன அப்படின்றத தனியாக ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஸோ இந்த சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானேங்க, லேடிஸ் வந்து சாரீ செக்ஷனுக்குள்ளே போந்தால் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ லேட் நைட் ஆகிடுத்து. ஸோ வர வழியில் நாங்கள் வந்து பாடிக்கு பக்கத்துலேயே, பாடி சரவணா ஸ்டோர்ஸ் பக்கத்துலேயே ஆல்பெக் ரெஸ்டாரண்ட்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
இந்த வீடியோ நீங்க எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? அப்ப மறக்காம மறக்காம ஒரு பெரிய லைக் கொடுங்க and உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. அண்ட் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நம்ம சேனல்ல புதுசா போடும்போது நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப மறக்காம மறக்காம கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் ஒரு ஒரு வாட்டி நியூ வீடியோஸ்லாம் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ண மாட்டீங்க. Thank you so much friends. Take care. Tata. Bye.